தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் மாபெரும் கலை விழாவின் பெயர் மற்றும் அதன் லோகோ அறிமுக விழா. பல்கலைக்கழகத்தின் வேந்தர் சீனிவாசன் லோகோவை அறிமுகப்படுத்தினார். samayapuram dhanalakshmi Srinivasan பல்கலைக்கழகத்தின் மாபெரும் கலை விழாவின் பெயர் மற்றும் அதன் லோகோ அறிமுக விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் சீனிவாசன் தலைமை வகித்தார். பல்கலைக்கழக மாணவர்களின் கொண்டாட்டம் மற்றும் ஆரவாரங்களிடையே அனந்தரா கலை விழாவின் பெயரை தனலட்சுமி சீனிவாசன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் சீனிவாசன் அறிவித்து அதன் லோகோவை அறிமுகப்படுத்தினார். பின்னர் நடைபெற்ற மாணவர்களின் கலை நிகழ்ச்சிகள் மற்றும் டிஜே ஆகியவை அனைவரையும் கவரும் வண்ணம் இருந்தன. இந்த விழாவில் பல்கலைக்கழகத்தின் இணை வேந்தர் திருமதி அனந்தலட்சுமி கதிரவன், நிர்மல் கதிரவன், பல்கலைக்கழக முதல்வர்கள், பேராசிரியர்கள், மாணவர்கள் உள்பட பலர் கலந்து கொண்டனர். இந்த அனந்தரா கலை நிகழ்ச்சி மார்ச் இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூன்று ஆகிய நாட்களில் பல்கலைக்கழக வளாகத்தில் பிரம்மாண்டமாக நடைபெற உள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.